வணக்கம். இன்றோ நாம் பார்க்க போகும் பதிவோ ரா. சீனிவாசன் எழுதிய கம்பராமாயணத்தில் உள்ள முதல் அத்தியாயத்தின் 11 மற்றும் 12வது எபிசோடிற்கான தலைப்பை ஏற்கனவே வெளியிட்ட வீடியோக்களின் ஆடியோ புக்காக கண்டு மகிழ்ந்தோம். இன்றோ நாம் பார்க்க போகும் பதிவு அடுத்து வரும் 13வது எபிசோடிற்கான ஆடியோ புக்கை கேட்டு மகிழலாம். நீங்களும் மறக்காமல் அனைத்து எபிசோடுகளையும் கேட்டு மகிழ லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, நம் இன்று நேரத்தை வீணாக்காமல் கம்பராமாயணத்துக்குள் நுழைவோம். கம்பராமாயணத்தில் உள்ள முதல் அத்தியாயம் பாலகாண்டத்தில் 13வது எபிசோடிற்கான தலைப்போ அம்பு துளைத்தல். ராமன் ஏவிய முதல் அம்பு அவள் சூலத்தை முறித்தது. அடுத்து விட்ட அம்பு அவள் மார்பகத்தை துளைத்து முதுகுப்புறம் வெளியேறிவிட்டது. கல்லாத மடையர்களுக்கு சொல்லும் நல்லுரைகள் அவர்கள் வாங்கிக் கொள்வதும் இல்லை. உடனே அவர்கள் அதை விட்டு விடுவார்கள். அதுபோல அவ்வன்பு அவள் மார்பில் நிற்காமல் வெளியேறியும் விட்டது. குருதி கொப்பளித்தது. அதில் அவள் நீராடினாள். செக்கர் வானம் தரையில் சாய்ந்ததைப் போல அவள் தரையில் விழுந்து விட்டாள். மைவண்ண அரக்கி செவ்வன் சீலையாக நிலையும் மாறினாள். கருப்பு என்று பேசப்பட்டவள் செவ்வலரி மலரானாள். மண்ணும் சிவந்தது. அதில் அவள் கண் சிவந்து துடைத்து கதறினாள். அந்த ஒளி யானையின் பிளிரல் போல் நாற்புறமும் சிதறியது. ராவணனது கொடி கம்பம் சாய்ந்ததைப் போல இந்த கொடிய கம்பம் கீழே விழுந்துவிட்டது. ராவணன் அழிவை முன்கட்டி அறிவிப்பது போல் இந்த சாய்வு காணப்பட்டது. மக்கள் புரட்சி முன் கொடுங்கோல் மன்னன் ஆட்சி இழந்து வீழ்ச்சி உற்று அலங்கோலம் அடைவதைப் போல அக்கோர அரக்கி பிணக்கோலம் கொண்டாள். இதை கண்ட வானவர் ஆரவாரித்தனர், மகிழ்ச்சியும் அடைந்தனர். தீமை அழியவும் அறம் தழைக்கவும் ராமன் சரம் செயல்பட்டதை அறிந்து அவர்கள் ஆசி கூறினர். மாவீரன் இவன் என்று தேவேந்திரன் பாராட்டினான். தேவர்கள் தெய்வ படைக்கருவிகள் சிலவற்றை ஏற்கனவே விசுவாமித்திர முனிவரிடம் ஒப்படைத்து இருந்தனர். அவற்றை தக்க வைக்கவே சேர்க்கச் சொல்லி அறிவித்தனர்.
தக்கோன் இவனே என்று சொல்லி மிக்கோன் ஆகிய முனிவரிடம் அப்படைகளை ராமனிடம் தருக என்று அறிவித்தும் விட்டனர். மாமுனிவனும் தேவர்களின் ஏவல் கேட்டு காவல் மன்னன் ஆகிய ராமனுக்கு படைக்கருவிகளையும் தந்தான். அவற்றோடு எய்யும் ஆற்றையும் கற்பித்தான். அரிய படைப்பயிற்சி அவனுக்கோ கிடைத்தது. ஆற்றல் மிக்க படைக்கருவிகள் அவனை அடைந்தன. இத்துடன் 13வது எபிசோடிற்கான ஆடியோ புக்கோ முடிவடைந்து விட்டது. மீண்டும் அடுத்து வரும் எபிசோடில் விரைவில் உங்களை சந்திக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.